இன்றைக்கி நம்ம சட்டி மீன் குழம்பு வச்சிடலாங்க. அதுக்கு ஒரு சட்டி வச்சுருக்கேன். நல்லா சட்டி சூடு ஏறட்டும்னு நம்ம கடலை எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கொஞ்சம் மிளகு, சீரகம், வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு வெடித்ததும் பூ தட்டி வச்சுருக்க பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி அடித்து வச்சுருக்கோம் ஒன்றும் பாதியமாக, அதையும் இப்போது இதில் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் மூணு கரண்டி சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ மீன் சேர்த்துக்கலாம். மீன் போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனா நம்ம மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சட்டி மீன் குழம்பு சொல்லும் போதே நாக்கில் எச்சில் ஊறுதுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.